Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா airtel, jio, B S N L, vodafone SIM வைத்திருக்கவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா trai வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பில் நீங்கள் இதை செய்யாமல் இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட சிம் கார்டு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ airtel, jio, bsnl, vodafone இந்த நாலு சிம் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா trai வந்து முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நாலு சிம் கார்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் recharge பண்ணாமல், அதாவது இந்த சிம்முக்கு recharge பண்ணாமல் விட்டுருப்பீங்க. ஸோ அப்போ உங்கள் சிம் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட்டில் தான் இருக்கும். ஸோ மூணு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ரீசார்ஜும் பண்ண மாட்டீங்க. ஸோ நாலாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது டீஆக்டிவேட் ஆயிரும், சரிங்களா? ஸோ மூணு மாதம் நீங்கள் யூஸே பண்ணல, எந்த ரீசார்ஜும் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து நாலாவது மாதம் அப்படிங்கும்போது மூணு மாதம் முடிஞ்சு, அதாவது தொண்ணூற்றி ஓராவது நாள் கண்டிப்பாக அது டீஆக்டிவேட் ஆயிரும். ஸோ ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு புதிய திட்டத்தை வந்து trai வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பயனாளர்களுக்கு trai கொடுத்த நிம்மதி செய்தி. airtel, jio, vodafone ஆகிய சிம் கார்டுகளில் இருபது பேலன்ஸ் வைத்திருந்தால் மேலும் நான்கு மாத காலம் வரை recharge செய்யாமல் பயனர்கள் நம்பரை தக்க வைக்கலாம் என trai அறிவித்துள்ளது. recharge செய்யாமல் தொண்ணூறு நாட்கள் வரை நம்பரை தக்க வைக்கும் வசதி ஏற்கனவே உள்ள நிலையில் இருபது பிடித்தம் மூலம் மேலும் முப்பது நாட்களுக்கு வேலிடிட்டி நீட்டிக்கப்படும். மேலும் bsnl இந்த அவகாசம் நூற்றி எண்பது நாளாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, airtel, jio, vodafone இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரைமரி மற்றும் செகண்டரி சிம்மாக யூஸ் பண்ணுவீங்க. அதாவது ஒரு சிம் வச்சுருப்பீங்க, ரெண்டு சிம் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி வச்சுருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சிம் வந்து மெயினாக யூஸ் பண்ணிக்குவோம், பிரைமரியாக யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ மற்ற ஒரு சிம்மை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம recharge பண்ணாமல் விட்டுருவோம். அதாவது மூணு மாதம் recharge பண்ணாமல் விட்டுருவோம். ஸோ கடைசி நாளில் பார்த்தீங்க அப்படின்னா recharge பண்ணி நம்மளோட சிம்மை தக்க வைத்துக்குவோம். சப்போஸ் அப்படி நம்ம பண்ணல அப்படின்னா நம்மளோட கார்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம் கார்டு டீஆக்டிவேட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் டீஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதை மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க அந்த சிம் கார்டை. சப்போஸ் அப்படி கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மறுபடியும் வந்து ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்ம நம்மளோட ப்ரூஃப் யார் பேரில் இருக்கோ அவங்க வந்து ப்ரூஃப் கொண்டு போயிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவாங்க. சப்போஸ் அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலமையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ராயிலிருந்து தான் முக்கிய அறிவிப்பு. அதாவது நீங்கள் மூணு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா recharge பண்ணாமல் விட்டுருப்பீங்க. சப்போஸ் மூணு மாதம் நீங்கள் recharge பண்ணல அப்படின்னா புதிய அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாலாவது மாதம், அதாவது மூணாவது மாதம் முடியிற ஓரத்தில் நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு recharge பண்ணுறீங்க, அதாவது அந்த தொண்ணூறாவது நாள் recharge பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் இருபது ரூபாய்க்கு மட்டும் recharge பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட வேலிடிட்டியை நீட்டிப்பு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நாலு மாதம் வரை நீங்கள் அதிகமாக recharge பண்ண தேவையில்லை. ஸோ உங்கள் சிம் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஆல்ரெடி மூணு மாதம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் recharge பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாலு மாதமாக நீங்கள் வந்து உங்களோட சிம் கார்டை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் bsnlக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட அவகாசத்தை நூற்றி எண்பது நாளாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஆறு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் recharge பண்ணாமல் உங்கள் சிம்மை வச்சிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செகண்டரி சிம் கார்டு, அதாவது ரெண்டாவது சிம்மை வந்து நிறைய airtel, jio, vodafone இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ jio வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்ஒர்க்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் இருந்தாலும் airtel, vodafone லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து ஒரு செகண்டரி சிம்மாக வச்சுருப்போம். அப்படி வச்சிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். நாலு மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் இருபது ரூபா recharge பண்ணிங்கன்னா உங்களோட சிம் கார்டை தக்க வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.